நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான Vaalu TV. இவன் உங்களில் ஒருவன்.
வணக்கம், நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான Vaalu TV நாட்டு நடப்பு நிகழ்ச்சி. இந்த நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கேரளாவை உலுக்கி எடுத்துக்கொண்டிருக்கிற ஹேமா கமிட்டி விவகாரம். அது என்ன ஹேமா கமிட்டி, கேரளா என்ன உலுக்கி இருக்குன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். கேரள திரையுலகத்துல நடிகைகளை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கிய நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் நிறைய பேர் மேல குற்றச்சாட்டு இருக்கு. அந்த ஹேமா கமிட்டி அந்த பாலியல் குற்றச்சாட்டில் ஈடுபட்ட அல்ல பாலியல் துன்புறுத்தல் செய்த ஒரு பதினைந்து பேரோட பெயர்களை அழகாக குறிப்பிட்டு அரசுக்கு சப்மிட் பண்ணியிருக்கு, கேரள அரசாங்கத்துக்கு. கேரள அரசாங்கம் அந்த பதினைந்து பேரோட பேரை வெளியிடவே இல்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்க தமிழ்நாட்டிலையும் அந்த நிலைமை ஏற்கனவே நடந்திருக்கு. ஆனா அது நிறைய நேரங்கள்ல அமுக்கப்பட்டே இருந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நடிகை வினிதா ஒரு தடவை கைதானாங்க. அப்போ நிறைய பேரோட பேரை வந்து அவங்க சொன்னாங்க. அதை கோலிவுட் என்ன பண்ணி ஒரே அமுக்க அமுக்கிருச்சு. இன்னொருத்தவங்க என்ன அப்படின்னா, பாடகி சுசித்ரா, சுசி லீக்ஸ்ன்னு சொல்லி அவங்க நிறைய விஷயங்களை அம்பலப்படுத்தினாங்க. அதுவுமே என்னாச்சுன்னா, பல பெரிய தலைகளெல்லாம் சேர்ந்து அதை ஒரே அமுக்க அமுக்கிட்டாங்க. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த விவகாரம் கேரளாவில் வெடிச்ச பிறகு தமிழ்நாட்டிலும் இது பகிரங்கமாக வெடிக்க போகிறது அப்படின்னு நான் யூகிச்சு வச்சிருந்தேன். அது இன்னைக்கு உறுதியாயிடுச்சு. தமிழ்நாடு நடிகர் சங்க தலைவர் விஷால் என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில், அதாவது தமிழ் திரையுலகத்திலும் இந்த மாதிரி புகார்கள் எழுந்தால் அதை நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் நிறைய பெரிய இயக்குநர்கள் இருக்கலாம், நடிகர்கள் இருக்கலாம், இன்னும் நிறைய பிரபலங்கள் இதில் மாட்டுவார்கள் என்று பலரும் அச்சம் கொண்டு இருக்கிறார்கள். இது உண்மையாகவும் இருக்குது. ஏன்னா நடிகர் பைல்வான் ரங்கநாதன் வந்து நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அவர் வந்து காசுக்காக சொல்றாரு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஆனால் அதில் உண்மையும் இருக்கத்தான் செய்கிறது அப்படிங்கிறத வருங்காலங்களில் அது நிரூபிக்கத்தான் போகிறது. கேரள திரையுலகத்தில் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. இப்போ தமிழ் திரையுலகத்தையும் அது பற்றி இருக்கு. கூடிய விரைவில் இது தெலுங்கு திரையுலகத்தையும் கன்னட திரையுலகத்தையும் ஒரு உழுக்கு உழுக்கத்தான் போகிறது. இந்த பாலியல் துன்புறுத்தல் இல்லாத ஒரு சுதந்திரமான சினிமா உலகம் வேண்டும் அப்படிங்கிறதான் உங்களை போன்ற என்னை போன்ற அழகான சினிமா விரும்பிகளுக்கு வேண்டுவதாக இருக்கிறது. இது போன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் பெண்கள் சுதந்திரமாக தங்களுடைய கருத்துக்களை வெளியே தெரிவிக்க வேண்டும். அவர்கள் நடிகைகளாக இருந்தாலும் அவர்களும் பெண்களே. அவர்களுக்கான சுதந்திரமான உலகம் இங்கே இருக்கிறது. வாய்ப்புகளுக்காக எதை கேட்டாலும் யார் கேட்டாலும் தந்து விடாமல் தங்களது சுய கௌரவத்தையும் தன்மானத்தையும் காப்பாற்ற வேண்டும். ஆண் வர்க்கமும் பெண் இனத்தை சக உயிரியாக, சக மனுஷியாக நினைத்தால் மட்டுமே இந்த பிரச்சனை திரையுலகில் இருந்து ஒழியும். இந்த பிரச்சனை திரையுலகில் மட்டுமல்ல, நிறைய இடங்களில் இதை பெண் இனம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறது. ஆண் இனம் என்று திருந்துகிறதோ அன்றுதான் பெண் இனம் காக்கப்படும் என்று நாம் சொல்ல வேண்டும். இந்த நிலை மாற வேண்டும், மாறும் என்று நம்புவோமாக.